வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ வெரடிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, என் பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜ ஐயா வணங்கி, வாங்க கோச்சார பலனான ஆகஸ்ட் மாதம் மகர ராசி நேயர்களுக்கு உண்டான பலனுக்கு போகலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார பலனை வந்து எப்படி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு மனிதன் வந்து பிறக்கும்போது ஒரு அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை, அந்த நேரத்தை வச்சு எப்படி நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை அமைச்சு அந்த ஜாதகம் நம்ம நான் ராசி நவாம்சம் செஞ்சு ப பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இந்த மகர ராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாதம் உண்டான கோச்சார ரீதியாக கிரகங்கள் சஞ்சாரிக்கக்கூடிய இதுதான் வந்து பொதுவான மகர ராசிக்கு உண்டான ஜாதகம். ஓகேங்களா? இதை கோச்சார ஜாதகம், பொது ஜாதகம். ஓகேங்களா? இதை கொண்டு தான் மகர ராசிக்கு உண்டான அவங்களுக்கு மைனஸ் அண்டு ப்ளஸ்லாம் நான் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ப்ளஸ் அண்டு மைனஸ் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மகர ராசியோட அமைப்பு எப்படி இருக்கும்? ஓகேங்களா? மகராசி அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா எதையும் பார்த்தீங்கன்னாக்கா கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? எதுலேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வளைஞ்சு கொடுத்து போக மாட்டாங்க. கல் நெஞ்சக்காரங்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலை சில நேரம் இருப்பாங்க. ச கர்வமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. எதையுமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு தொழில் சொந்தமாக தொழில் செய்யணுங்கிற ஒரு மோட்டிவ் எப்பயுமே அவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி சொந்தமாக வேண்டிய முயற்சி பண்ணி ஒரு ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் வேலைக்கு போவாங்க, தொழில் போவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே தொழிலாக அதே இதுக்கு ஓனராகி அதே இதையே பார்த்தீங்கன்னா இவங்களும் அதுக்கு ஓனர் இவங்களே இவங்களே தொழில் தொழில்காரங்களும் இவங்களே அப்படிங்கிற ப பாடியில் இவங்க வந்து எப்பயும் வேலை செய்வாங்க. சில பொழுதுபோக்காக ஒரு வேலையை கற்றுக்குவாங்க. அதே அவங்க பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லைஃபாக தொழிலாக அமைஞ்சிரும். ஓகேங்களா? எதையுமே ஒன்றை பார்த்தா அதை திரும்பி அதை இவங்களே செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லுவோம், ஒவ்வொன்று ஒவ்வொரு நாளும் ஒரு விதமாக சொல்கிறேன். ஓகேங்களா? ரைட், ஓகே, சரிங்க. பலனுக்கு போகலாங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா யாருங்க அதிபதி? அப்போ சனி தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ சனி தான் அதிபதிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அப்போ சனி சனி சும்மா வக்கரமாக ராசினா வக்கரமாக இருக்கிறார். அப்போ வந்து மகர சனி பார்த்து தன் சாணம் ரெண்டுல ராசி கும்பத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா புரட்டா ரெண்டாம் மாதத்தில் பயணிக்கிறாரு. ஆனால் வக்கரமாக இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மூணு கூடையும் பன்னெண்டு கூடையும் குரு பகவான். அப்போ பன்னெண்டு கூடிய குரு பார்த்தீங்கன்னாக்கா யா மூணு கூடிய குரு யாருங்க? மீனகுரு. மீனகுரு பார்த்து தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு அஞ்சில் ரிஷபத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிச சார் ஒன்றாம் பாதத்தில் வந்து பயணிக்கிறார். ஓகேங்களா? அது இப்போ பன்னெண்டு கூடையும் விராதிபதி ஒரு மீனகுரு, அதாவது பார்த்தீங்கன்னா மீனகுரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு அஞ்சில் மீ ரிஷபத்தில் போய் அதே மிருகசீரிசத்தில் ஒன்று பயணிக்கிறார். ஓகேங்களா? அதை கூட பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் செவ்வாய் பயணித்து குருமங்கள யோகமாக பயணிக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஓகேங்களா? ரெண்டு இணைஞ்சதுனால. அப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது மூணு நான் நாலு கூடையும் பதினொன்று கூடையும். அப்போ நாலு கூடையும் செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பன்னெண்டில் தன் சாணத்து சாரி தன் சாணம் ரெண்டில் ரோகிணி சாரத்தில் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு அஞ்சில் ரிஷபத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்து மேச இப்போ பதினொன்று கூடையவன், இந்த ராசி பதினொன்று கூடையவன் பாதகாதிபதி அவர் தான், லாபாதிபதி அவர் தான். ஓகேங்களா? அவர் வந்து தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு அஞ்சில் அமர்ந்து ரோகிணி சாதம் அமர்ந்து அந்த பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. தன் வீட்டை ப ச குரும குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகமாக அந்த வீட்டை பார்க்குறாரு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல அமைப்பு தான், பரவாயில்ல. அது அது போல் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கூடையவன், அடுத்து பத்து கூடையவன் சுக்கிர பகவான். அப்போ அந்த அஞ்சு கூடிய ரிஷப சுகம் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு நாலில் ராசிக்கு எட்டில் சிம்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வக்கரப்பட்ட புதனோட மகம் சாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? பத்து கூடையவன் துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு ஒம்போதில் இது ராசிக்கு எட்டில் சிம்மத்தில் வக்கரப்பட்ட புதனோட மகம் சாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்புறம் ஆறு கூடையவன் ஒம்பது கூடையவன் புதன், இந்த இந்த இதுக்கு பாக்கியாதிபதி. ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த ஆறு கோடி ஒம்பது கோடி புதன் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கோடி மிதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு எட்டில் சிம்மத்தில் மகசாரத்தில் வக்கரப்பட்டு ப சுக்கிரனோட பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அப்போ ஒம்பது கோடி புதன் கன்னி புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு ஒம்போதில் ம மகசாரத்தில் வக்கரப்பட்டு பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ ஒன்பதாம் இடத்துல கேது அசம் சாதம் ஒன்று ஒன்றாம் பாதத்தில் இருக்கிற பயணிக்கிறார். ரா மூணாம் மூணாம் பாவகத்தில் ராகு உத்திராட்ட சாதத்தில் மூணாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த கால கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் வந்து ச சந்திர பகவான் பயணிக்கிறார் மிதுனத்தில். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னா என்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த காலகட்டங்களில் நாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ரெண்டு அதாவது இந்த ராசிதிபதி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி அவர் தான் ராசிதிபதி, ஒன்று கூட ரெண்டு கூட அவருக்கு சனீஸ்வரர் பணம் வராரு. ஆனால் அவர் வக்கரம் போட்டிருக்காரு. அது என்ன வக்கரம்? இப்போ மூணு கோடி பன்னெண்டு கோடி சாதத்தை இப்போ வக்கரமாய் ஆட்சி ஆட்சி புரிஞ்சு பயணிச்சுட்டு இருக்காரு. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம சனியாகவும் இவருக்கு மகராசி ப பாதக சனியாகவும் போயிட்டுருக்குது இல்லைங்களா? Right, okay. அப்போ மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விரை சனியாக வரும். ரைட், ஓகே. ரைட், இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன மாதிரி பாயிண்ட் ஆஃப் தெரியும் கொடுக்கும்? நம்ம வருமானம் எந்த அளவுக்கு வருதோ நிலையில்லாத வருமானம். ஓகேங்களா? அது வருமானம் வர்றது தெரியாது, போகிறது தெரியாது, கரைஞ்சி போயிடும். அப்போ இது என்ன மாதிரி இருக்கணும்? இப்போ நான் நான் ட்ராவல் பண்ணுறேன், நான் ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறேன், ட்ரா அதாவது பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் மாவட்டத்துக்கு மாவட்டம் பயணிக்கிறேன், வெளியூர் போகிறேன், மாவட்டத்துக்கு போகிறேன், நான் வண்டி ஓட்டுறேன், கார் ஓட்டுறேன், நான் டிரைவர் டியூட்டி பார்க்குறேன், இல்லை கார் சொந்தமாக வச்சு வாங்கி ஓட்டுறேன். இந்த இந்த மாதிரி பயணி பயணிக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்லா லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். ஆனால் மூணாம் இடத்துல ராகு பயணமாக இருக்குது, நல்ல லாபத்தை சி சிறப்பாக கொடுப்பாங்க, நல்லா எந்த எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஓகேங்களா? அப்படி இல்லாமல் இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி தொடர்பை ஏற்படுத்திக்கணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னா எஃபர்ட் போடணும். இல்லை வருமானம் பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு மேலே வந்து செலவு தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஓகேங்களா? பொருளாதாரம் அமைப்பு கொஞ்சம் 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 ஜாஸ்தியாக மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வீடு வண்டி வாங்குறது மூலியமாக வருமானங்கள் இருக்கான்னு கேட்டாக்கா ஒரு நார்மலான வருமானம். இப்போ வீடு வாங்கலான் இருக்கிறேன், வாசல் வாங்கலான் இருக்கிறேங்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னா அந்த எண்ணங்கள் நிறைவேறுங்க. ஓகேங்களா? அது ஒரு சந்தோஷம். ஓகேங்களா? இப்போ உயர்கல்வி படிக்கலாம்னு இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு படிக்கலாம். இல்லை இந்த ஜாதகர் அவங்க குழந்தைங்களை உயர்கல்வி படிக்க வைக்கலாம்னு இருக்கிறாங்க, படிக்க வைக்கலாம், நல்லா நல்லாயிருக்கும். இப்போ வண்டி வா வண்டி வாகனம் இதுக்கு உண்டான ஃபேர்ஃபாஸ் இல்லை அதுங்களை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறது, அதை வந்து க கட்டி கை மாற்றி விட்டு பிழைக்கிறது, இந்த மாதிரி ஒரு புரோக்கர் தொழில் இல்லைன்னா அதை சொந்தமாக சுயமாக தொழில் செய்கிறது, கமிஷனு செய்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நல்லாயிருக்கும். இதே மாதிரி வீடு வீடு கட்டுறது, செங்கல் மணல் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இப்போ இந்த காலகட்டங்களில் நல்லா வருமானங்கள் சிறப்பாக லாபங்கள் பெருகும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துகிறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குமான்னு கேட்டால் நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அப்போ மூத்த சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சொந்த வீடு வாசல் அமைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அவங்களுக்கு நல்லா சுகமான அமைப்புகள் நல்லாயிருக்கும். சில பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரி இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அது இந்த ஜா இந்த ஜாதி இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? அது வந்து அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உய உயர்கல்வி உய படிக்கிறதுக்கு உண்டான த தன்மை அமைச்சு கொடுக்குற வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைங்களோட ஆசைகள் நிறைவேறத்துக்கு உண்டான பாயிண்ட் இப்போ இந்த காலத்துக்கு நல்லா நிறையாவே கிடைக்குங்க, சிறப்பாக கிடைக்கும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது படிக்கணும்னா படிப்பு, வண்டி ஒரு வாகனம் வேணும் வாகனம், வீடு வேணும்னா வீடு, ஒரு சுகம், ஒரு ட்ரெஸ்ஸாக, ஒரு நல்ல கம்ஃபர்டபுளாக, ஒரு ஜிம்முக்கு போய் ஒரு உடம்புல ஹேண்டில் நல்லா சிறப்பாக பண்ணணுமா, இந்த மாதிரி எண்ணங்கள் அப்ளை பண்ணுறது எல்லாமே இந்த காலகட்டங்கள் நல்லா சிறப்பாக இருக்கும். நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அவங்களுக்கு அவருக்கு வீடு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் எட்டுக்கு போயிட்டார். அப்போ இதெல்லாம் எங்கே வச்சுக்கணுங்க? நாம் வந்து ஊர் விட்டு ஊர், மாவட்டம் மாவட்டம் வெ வெளி பயண நம்ம நம்ம எல்லை விட்டு எல்லை தாண்டி இந்த காரணத்துக்காக அணுகுனோம்னா அது லாபகரமாக நம்ம எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நம்ம மனசை திருப்தியாக எந்த சூச்சகமும் இல்லாமல் எந்த எந்த ஒரு விண்ணமும் இல்லாமல் நம்ம அமையும். உள்ளூரில் இதை அமைக்கணும்னா கொஞ்சம் இல்லை, உள்ளூரில் அமைக்கணும்னா அவ இல்லை அவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஊர் விட்டு ஊர் வெளி வெளியே வந்து இங்கே அமைச்ச ஆளுங்க இருக்க பட்சத்தில் அவன் செஞ்சால் அந்த காரணத்தை நல்லா சிறப்பாக வேலை பலனை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ எப்படி கொடுக்கணுங்க? ஒன்று வெளியூர் போகணும், இல்லை வெளியூர்லேருந்து வந்தவங்ககிட்ட நீங்கள் இந்த மாதிரி அமைப்பு பண்ணி நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் சரி உங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ பூ அதை பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு சொத்து பத்து வர வேண்டி இருக்குது, இல்லை அங்கே வீடு கட்டலாம்னு இருக்கலாம், அந்த காலகட்டங்களும் தள்ளி போடணுங்க. இப்போ பூர்வீகம் சம்மந்தப்பட்டதெல்லாம் கேஸ் நடக்குது, கோர்ட்டில் கேஸ் நடக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்னு கேட்டாக்கா அந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். ஓகேங்களா? மேலும் மேலும் செலவு அதுக்கு உண்டான வக்கீல் இந்த மாதிரி காலத்தில் வக்கீல் நல்லா ஒரு பதில் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு உண்டான காரணத்துக்கு எதுவுமே பெருசு சரி கரெக்டான பதில் நம்மளுக்கு வந்து சேரும்னு கேட்டால் வராது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கொஞ்சம் பார்த்து கவனமாக சூதனமாக இருந்துக்கணும். ஓகேங்களா? அதாவது இப்போ பூர்வீகத்தில் உள்ள அமைப்புல அது இப்போ குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உடம்பு மிஸ்டேக்கு கொஞ்சம் உடம்பு பாதிப்புன்னு உடனே பார்த்துக்கணும். குழந்தைக்கு புதுசாக அப்ளை பண்ணுறோம் இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்ளை பண்ணலாம், இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து உஷாராக அணுகிக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நம்ம ஒரு உதாரணம் சொல்கிறோம், நம்ம ஈரோட்டில் இருக்கிறோன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ பள்ளி பார்த்து பார்க்குறது பள்ளி பார்த்து ஈரோடு இப்போ மா மாவட்டத்தில் மாவட்டம் பார்க்குற மாதிரி மருத்துவ நிலையில் பார்த்தா அந்த குழந்தைக்கு ஆரோக்கியம் இருக்குங்க.
ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த நேரம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்டலில் தங்க வைக்க படிக்கிறது, உயர்கல்வி படிக்கிறது இந்த காலகட்டங்கள்லாம் நல்லா பண்ணலாம், நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கடன் கொடுத்து வாங்குறதெல்லாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஆல்ரெடி இப்போ செ செக்கு போட்டு அது கோர்ட்டுக்கு போயிடுச்சு, இப்போ கடன் வாங்கினேன், பாண்டு எழுதி வாங்கினேன், அது அதுவும் பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ வந்து ஒருத்தர் சாட்சி கையெழுத்து போட்டால் அது பிரச்சனை ஆயிடுச்சு. அப்படிங்கிற பிரச்சனை இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இல்லை புதுசாக அதை வந்தாலும் தவிர்த்துருங்க, இந்த பிரச்சனைக்கு நீங்கள் உள்ளாயிருவீங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஷன் ப பஞ்சாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமானு கேட்டாக்கா வரக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை அமைப்பு இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருங்க. ஓகேங்களா? அப்போ தந்தை தந்தைக்கு இந்த ஒரு வாய்ப்பு வருமானா தந்தைக்கு இந்த ஒரு வாய்ப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்போ நம்ம இந்த ஊருக்குள்ள பெரிய மனுஷன் தரும்போது காரியகர்த்தா இந்த மாதிரி அமைப்பு இருக்குதுன்னா கொஞ்சம் பார்த்து யாரையும் பதச்சிக்காமல் வண்டி இந்த காலம் இந்த மாதங்கள்லாம் வண்டி வண்டி ஓட்டிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் காலங்களை பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அது வீடு கொடுத்த சந்தர்ப்பம் பார்த்தீங்கன்னா ஆறாம் தன் சார்ந்து பாடல ஆறில் இருக்கிறாரு. இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவி கூட சண்டை சச்சரவு வருங்க, பிரிவினை வரும், தாம்பத்திய பிரச்சனை பிரச்சனைகள் வரும், நேரம் நேரம் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்கிற பிரச்சனை வரும். ஓகேங்களா? ஒருத்தர் ஒருத்தருக்கு அந்யோன்யங்கள் கொலை பிரச்சனைங்க, அன்பு பரிமாறிக்கிற சண்டை சண்டை பரிமாற்றங்கள்லாம் வரும். சில பார்த்து இந்த பிரச்சனை கோர்ட்டு கோர்ட் வரைக்கும் போய் கோர்ட்டில் போனால் கண்டிப்பாக டைவர்ஸ் ஆகிறதுக்கு உண்டான வழிபாடு இந்த மாதங்களில் ஏற்பட்டுருங்க. ஓகேங்களா? அதை மட்டும் நீங்கள் பார்த்து உஷாராக சூதானமாக இருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விட்டு கொடுத்து போவாங்க, ஒருத்தர் உடல்நிலையும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சரி பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே இருக்கிற ஊர் விட்டு ஊர் ஒருத்தர் போயிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கணவன் வந்து ஊர் விட்டு ஊர் போய் வருமா வேலை வேலைக்கு போகிறாங்க, தொழிலுக்கு போகிறாருங்க, குடும்பத்துக்கு பிரச்சனை வராது வராதுங்க. ஒரு பயணம் செஞ்சுட்டு இருக்கிறவங்க குடும்பத்துக்கு பிரச்சனை வராது. ஓகேங்களா? ஒரே குடும்பத்தில் ஒரே இடத்துல ஒரே ஒரு வளாத்திட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வச்சு செஞ்சிடும். இல்லை ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கிறாங்கனாக்கா பிரச்சனை பாசம் அன்பு தான் கூடும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறீங்க, ஒரு டூரிஸ்ட் இந்த மாதிரி வச்சு நடத்த நடத்தக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா அவங்க தொழில் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு ஒரு லெவலாக தான் இருக்கும். பெருசாக சொல்லக்கூடிய யோகத்தை கொடுக்குமான்னு கேட்டாக்கா ஒரு கம்மியான அளவோட தான் இருக்கும். பார்த்து பயணிங்க. ஓகேங்களா? இப்போ வந்து உங்கள் இந்த மாதிரி காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வ கோயிலுக்கு ஒரு பூஜை பண்ணுறது, குலதெய்வ ஒரு பூஜை கொடுக்குறது, ஒரு அபிஷேகம் பண்ணுறது, உங்கள் பேரில் உங்கள் தொழில் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணோம்னா உங்கள் தொழில் முடக்கடி இல்லாத போகும். ஓகேங்களா? எதுங்க? அதாவது இந்த ஆன்மீக ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழில், இந்த டூரிஸ்ட், தூரத்து பயணம், இந்த மாதிரி இந்த மாதிரி தொழில் நீங்கள் அனைத்துமே நீங்கள் எடுத்துக்கலாம். சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்களாக இருக்கட்டும், ஹெச்எம் ஹெட் மாஸ்டர், இந்த மாதிரி ஜோதிடம், மாந்திரிகம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி தொழில் இருக்கிறவங்க போகிறாங்கன்னா இந்த மாதிரி அணுகுனீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்து என்னங்க, இது இதுதாங்க பலன். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மகராசி நேயர்களுக்கு இதுதான் பலன். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு விளக்கு போடுறது, குச்சனூர் போகிறது, அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா திருநள்ளாறு போகிறது, இதெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ச சனி ஓரையில் சாமி சனீஸ்வர பகவானை பார்த்து வழி போகிறது, விளக்கு போடுறது, எள் தீபம் போடுறது ரொம்ப விசேஷமானது. அதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. ரைட், ஓகேங்களா? சரி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் சேனலுக்கு இப்போ சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் வந்து ஒரு ஆதரவு கொடுங்க, ஒரு ஊக்கத்தை கொடுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் குமரபாளையம் மெயின் ரோடு, அது கட்டில் பார்த்தீங்கன்னா களியனூருங்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளைன்னு சொல்லி அந்த அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் வச்சு வழிபட்டு இருக்கிறோங்க. நம்ம கோயில் பல பற்ற ஊர்லேருந்து பல பல வகையான மக்கள் பல பிரச்சனைக்காக வ- வராங்க. அத்தனை பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கு நம்ம இடத்துல தீர்வு தான். அது ஜோதிட ரீதியாகவும் சரி, சோழி பிரசன்னத்தை மூலியமாகவும் சரி, ஓகேங்களா? அனைத்துலையுமே பின்னி சூனி செய்வன கோளாறு என்ன, அவங்க என்ன ஓரையில் வராங்க, என்ன டைமில் வராங்க, என்ன பிரசன்னத்தில் வராங்க, என்ன அமைப்பில் வராங்கன்னு சொல்லி அதை அத்தனை கணிச்சு அவங்க என்ன தசா புத்தி என்ன சாதத்தில் ஓடுது அதை வச்சு நம்ம ஜோதிட ரீதியாகவும் சொல்கிறோம். அவரும் நம்ம வாக்கு சித்தர் அருள், அதாவது நாகம்மா அருள் வாக்கு சித்தர், ஓகேங்களா? முழு முழு நாகம்மா அருள் பெற்ற அருள் சித்தர் கிருஷ்ணன் குருஜி அவர் பார்த்தீங்கன்னா அவரு க கரம் இதெல்லாம் சோழி பிரசன்னெல்லாம் சிறப்பாக கண்ணை மூடி பார்த்தா ஒரு சரித்திரத்தையும் சொல்லக்கூடிய ஒரு சக்தி படைச்சவருங்க. அவரும் சிறப்பான பலனெல்லாம் சொல்லுவார், ஓகேங்களா? அது அவர் மூலியமாக பலன் அடைஞ்சு நம்ம பல பேர், நம்ம மூலியம் பல பேர் பல பேர், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நம்ம லைஃப் போயிட்டு இருக்குதுங்க. தினசரி நம்ம கோயிலில் அன்னதானம் போட்டுட்டு இருக்கிறோம். அது வரக்கூடிய மக்களுக்கு தேநீர் உணவுகள் அனைத்தும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய அளவு அளவில் தான் நம்ம இப்போ இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம கோயிலில் சக்தி வாய்ந்த சாமிங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சா நம்ம தெய்வத்தை பார்த்தீங்கன்னா மனதார நம்ம வேண்டிக்கிங்க. அந்த அப்படி பிரார்த்தனை அப்படியே அந்த வேண்டுதலை நிறைவே நிறைவேற்றி கொடுப்பாங்க. நீங்கள் அந்த வேண்டுதலை நீங்கள் வந்து நேரில் வந்து கூட செலுத்தலாம், ஓகேங்களா? Right, okay. நம்மளதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரஸ்ட் மூலியம் பண்ணுறோம். அதெல்லாம் அனைத்து கரெக்டாக ஒழுங்கான முறையில் தான் நம்ம நல்லா இயங்கிட்டு இருக்குதுங்க, ஓகேங்களா? ரைட், ஓகேங்க. இதுதான் நம்மளோட அமைப்பு. இதுதான். நீங்கள் இந்த இந்த அமைப்பு பதிவு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்மகிட்ட அணுகுங்க. நீங்கள் அணுகுனீங்கனாலுமே பிரபஞ்சம் வழி விட்டால் தான் நான் உங்களை அணுகு, உங்கள் ஜாதகத்தை நான் தொட முடியும். நீங்கள் வந்து நம்ம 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 எங்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்க முடியும். பிரபஞ்சத்தோட விதி விதி பிரப பிரபஞ்சம் வழி விடணும், அவ்வளோதான். வழி விட்டால் தான் இந்த வழிமுறை கனெக்ஷன் ஏற்படும், ஓகேங்களா? இல்லைன்னா இது கொஞ்சம் டாட்டு கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும், ஓகேங்களா? சரி, முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள், ஓகேங்களா? Right, okay. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களிடம் நான் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.